ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்க ஒரு புது கெஸ்ட்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண விட போகிறேன். இவரு தாங்க அது. பாருங்க, நம்ம அனில் குட்டி. ஆமாம், இவன் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கீழே ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க. அவங்க தான் இவனை எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்தாங்க. இவன் வந்து ஏதோ வந்து கூட்டுலேருந்து மிஸ் ஆகி கீழே விழுந்துட்டான் போல இருக்கு. எங்க இருந்தது, அவங்க கூட எங்க இருக்கு, அதாவது அவங்க அம்மாலாம் எங்க இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. அதனால வந்து நாங்க தேடி பார்த்தோம், கிடைக்கல. அதனால சரி ஓகே, ரொம்ப குட்டியா இருக்கானே நம்மளே வச்சுக்கலாம். நிக்கிதா வேற வந்து சொல்லிட்டு இருந்தா, ஆஹ் இவனை நம்மளே வச்சுக்கலாம், நம்மளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னன்னா, எப்படி அவங்க அம்மா கிட்ட இருந்து இவனை பிரிக்கிறது? ஏன்னா பால் குடிக்கணும், அந்த ஸ்டேஜ் தான், ரொம்ப சின்ன குட்டி இது. அதனால இப்ப பிரிச்சுட்டா ரொம்ப கஷ்டமாச்சே. ஏன்னா பேபிஸ்க்கு வந்து அம்மா மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்காது இல்லையா? அதனால பட் வந்து அவ ரொம்ப கேட்டதுனால சரி நாங்களே வச்சுக்கிட்டோம் இதை. அது பாருங்க எவ்வளோ க்யூட்டா வந்து இவன் தூங்குறான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டி வந்து ரெடி பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து அதுக்குள்ள துணியெல்லாம் போட்டு அவனை வந்து அதில் தான் வந்து படுக்க வச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோம். ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால பெருசாக வந்து அவன் வந்து அமக்கலம் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அணில் வந்து எப்படி வளர்க்குறதுன்னு வேற தெரியல. யூடியூப்ல வேற ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள், எப்படியெல்லாம் கொடுக்குறது அவனுக்கு, பால் வந்து எப்படி ஃபீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிக்கிதா கரெக்டாக வந்து ஸ்கூல் முடிஞ்சதுனால ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சு. இதில் பெரிய பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அடுத்த நாளே மறுபடியும் இன்னொரு அணில் வந்து அதே மாதிரி கீழே கிடைச்சது. இங்க பாருங்க, இன்னொரு அணில. ஸோ ரெண்டு அணில் வந்துடுச்சு. ஆனா இவன் இருக்கானே, இவன் பயங்கரமான டெரர் பையன், ஓகேவா? இவன் வந்து செம்மையா கடிச்சிட்டே இருந்தான், கையெல்லாம் பயங்கரமா கடிச்சிட்டு இருந்தான். சேம் குட்டி தான், ஆனா அவன் ரொம்ப பயந்து போயிருந்தானா என்னன்னு தெரியல, பயங்கரமா கடிச்சிட்டு இருந்தான் செகண்ட் குட்டி. ஸோ அதனால நாங்க என்ன யோசிச்சோம், சரி இந்த இந்த ரெண்டாவது குட்டியை வந்து அவங்க அம்மா கிட்ட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் நாங்க வந்து தேடிட்டு இருந்தோம் அவங்க அம்மா வருமான்னு சொல்லிட்டு. அது அந்த குட்டி கத்தவே இல்லை வேற, கத்து கத்துன்னு நாங்க வந்து கேட்டுட்டு இருந்தோம். அது கத்தவே இல்லை, கத்துனாதான் அவங்க அம்மா வரும். அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு அட்டைப்பெட்டியில தனியா வச்சுட்டு கூட வந்தோம். ஏ எதுக்கு நாங்க அப்படியே விடலைன்னா, நிறைய வந்து இந்த மேல காக்கா, அதுக்கப்புறம் வந்து நிறைய பூனைங்க இருக்கு எங்க வீட்டுக்கிட்ட. ஸோ அதெல்லாம் தூக்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் கண்டிப்பா அது அவ்வளோதான். ஒரே நிமிஷத்துல அத வந்து காலி பண்ணிடும். அதனால வந்து நாங்க அந்த ரீசனுக்காக தான் விட்டுட்டு வரதுக்கும் ஒரு பயமா இருந்தது. பாவம் இல்ல, சின்ன குட்டி வேற. அதனால சரி வச்சு எடுத்துட்டு வந்தோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு போய் விட்டுட்டோம். அவங்க அம்மா வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இவன் பாருங்க, இவன் தான் வந்து ஃபர்ஸ்ட் குட்டி. இந்த மாரி ஓட்டை போட்டு நாங்க வச்சிருப்போமா அட்டைப்பெட்டியில, அதுல வந்து அவர் தலைய விட்டு பாக்குறாரு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஒரு சின்ன பீஸ் ஆஃப் வாழைப்பழம் குடுத்தோமா, அது எவ்ளோ கியூட்டா சாப்பிடுறான் பாருங்க. ரொம்ப குட்டி பையன் இவன். செம்ம சமத்து. அவன் சாப்பிடுறத பார்த்தாலே எவ்ளோ அழகா இருக்குல்ல. அதுக்கப்புறம் இவனுக்கு எப்படி பால வந்து ஃபீட் பண்றதுன்னு யோசிச்சப்ப, சரி சிரிஞ்சில வந்து குடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிரிஞ்ச் எடுத்து, அதுல பால் எடுத்து அவன் குடுக்கும்போது பாருங்க எவ்ளோ அழகா குடிக்கிறான் அவன் பால. பாவம் அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் புலம்பிட்டே இருந்தேனா, நிக்கி வந்து ஐயோ! இப்படி சொல்லி சொல்லியே எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க நீங்கன்னு புலம்பிட்டு இருந்தா. சரின்னு அதுக்கப்புறம் விட்டாச்சு. சரி நம்ம கிட்ட தான் இனிமே இவன் வளர போறான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாங்க பார்த்தீங்கன்னா, நிக்கிக்கு வந்து ஒரு அ இது கேட்டிருந்தா, லைக் ஸ்பீக்கர்ஸ் வந்து கேட்டிருந்தா. அதனால வந்து அம் அது எங்க அது லைக் மவுண்ட் ரோட்ல போய் நாங்க வந்து இந்த ஸ்பீக்கர வந்து வாங்குனோம். ஆக்சுவலா வந்து சூப்பரா இருக்கு. அதோட சவுண்டிங் எல்லாம் வந்து சவுண்டெல்லாம் செம்மையா இருந்தது. அவ வந்து நெறைய வெஸ்டர்ன் சாங்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருப்பா. அதனால அவ ரொம்ப நாளா கேட்டதுனால ஃபைனலா வாங்கி குடுத்தாச்சு. மறுபடியும் நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னோட படிச்சவங்க. கேரளால இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அவங்க வராங்கன்னு சொன்னோனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் வந்து அவங்க அப்பா, அம்மா, குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து அ நான் வெஜிடேரியன் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக எல்லாமே போயிட்டு காலையிலேயே மார்க்கெட்டுக்கெல்லாம் போயி அ சிந்தாதிரிபேட் மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். ஸோ அங்க வந்து நெறைய கிடைக்கும் ஃப்ரெஷ்ஷான்னு சொல்லி அங்க போய் வாங்கிட்டு, அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு நெறைய வந்து வாங்கியிருந்தோம். அதாவது லைக் சிக்கன், ஃபிஷ்ஷு, அ இன்னும் நெறையா. ஸோ ஃப்ரான்ஸ் இதெல்லாமே வாங்கி கிளீன் பண்ணி சமைச்சு, அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சாப்பிட்டு அ கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அ அவங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க. எல்லாருமே ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணுங்க. மூணுமே பொண் குழந்தைங்க. அ அவங்க கூட நல்லா வந்து பாடுவாங்க அவங்க மூணு பேருமே. ஸோ வந்து ஃபேமிலியோட சேர்ந்து, that is friends, அப்புறம் அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து செம்மையா நாங்க என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து நம்ம சர்ச்சுக்கு போயிருந்தோம். ஏன்னா வந்து அவங்க கிறிஸ்டியன்ஸ்னால வந்து அவங்களுக்கு வந்து சர்ச் பார்க்க பிடிக்கும் அப்படின்றதுக்காக எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கு. அது ரொம்ப பழமையான சர்ச்சு. இது வந்து நெறைய படத்துல வந்திருக்கு இந்த சர்ச்சு. ஸோ அந்த அந்த சர்ச் ஓகே பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அத காமிச்சு விட்டோம். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா, எனக்கு நிஜமாலே வந்து அவ்ளோ ஹேப்பியா வந்து இருந்தது அன்னைக்கு ஃபுல்லாவே. அதுக்கப்புறம் நம்ம நிக்கி வந்து ரொம்ப புலம்பிட்டே இருந்தா. லைக் வந்து அ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு ஏதாவது வேணும் வாங்கி தாங்க, வாங்கி தாங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது அ டிஃப்ரெண்ட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே பாவம்ன்னு சொல்லிட்டு மோமோஸ் வந்து ஆர்டர் பண்ணி அவளுக்கு வாங்கி குடுத்தேன். அ ஏன்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அ லீவ் விட்டு இவ்ளோ நாள் ஆகுது, வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போல, வீட்டுக்குள்ளேயே இருக்காளா, சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுத்து அவள கொஞ்சம் சால்வ் பண்ணலான்னு சொல்லி அவளுக்கு அன்னைக்கு மோமோஸ் வந்து வாங்கி கொடுத்தேன். ஒண்ணு வந்து கார்னு அப்புறம் டொமேட்டோஸ் அதெல்லாம் போட்டு ஒண்ணு இருந்துச்சு. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு மோமோஸ் இருந்தது. அதுவுமே நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் எல்லாம் டேஸ்ட் வைஸ் எல்லாம் சூப்பரா இருந்தது. ஸோ அவளுக்கு வாங்கி கொடுத்து அவ கூட சேர்ந்து நானும் சாப்பிட்டு அப்படியே வந்து முடிச்சாச்சு. ஸோ இதாங்க லாஸ்ட் வீக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நடந்த விஷயங்கள்லாம் இதுதான். ஸோ ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டில் வீட்டுக்கு வந்த அந்த புது கெஸ்ட் குட்டி பையன் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. ஸோ அனில் வந்து வளர்க்குறது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எங்களுக்கு. அது இல்லாமல் அவன் ஒரு மெம்பராகவே மாறிட்டான் எங்கள் ஃபேமிலியில் இப்போது. செம க்யூட்டாக வேற இருக்கிறான். அவனோட அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஃபர்தராக காட்டுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, பாய்.